வாங்க, அடுத்தது வாங்க. அறிமுகமா
சரியா?
ஹாய் டீச்சர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட நேம் ஷர்மிளா. நான் வந்து இங்கே டூ தௌசண்ட் ஃபோர்டீன் அண்டு சிக்ஸ்டீனில் டென்த் அண்டு டுவெல்த்து முடிச்சிருக்கேன். ஸ்டாஃப் நர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் மலர் ஹாஸ்பிட்டல் அடையாரில். Thank you.
கொஞ்சம் கேர்ள்ஸ் ஒரு பத்து பேர் லைனாக வந்துருங்க. அடுத்தது அது முடிச்ச பிறகு அவர் வந்துருங்க. கொஞ்சம் வாங்க வாங்க, பின்னாடி இருக்கிறவங்க அடுத்தது வாங்க.
My name is Vijayalakshmi. Two thousand fourteen to sixteen வந்து இங்கே டென்த்து டுவெல்த்து முடிச்சிருக்கேன்.
லேண்ட்ஸ்கேப்ல எடுக்குன்னு சொன்னேன்.
நான் வந்து ஸ்டாஃப் நர்ஸாக ஒர்க் பண்ணுறேன், நந்தனம் ஸ்டான்வெல், சென்னை.
டேய் டேய்,
கை தட்டுங்களேன்.
எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். என்னோட நேம் தமிழரசி. ஆக்சுவலாக நான் வந்து இங்கே டூ தௌசண்ட் ஃபோர்டீன் டு சிக்ஸ்டீனில் டுவெல்த் முடிச்சிருந்தேன். அடுத்தது வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்டு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சென்னையில். So K K Nagar.
Good afternoon, sir, and good afternoon, ma'am. Uh, I'm Kritika. twenty sixteen I finished plus two and I'm working now Axis Bank Chennai work பண்ணிட்டு இருக்கேன்.
headroom தெரியணும், headroom தெரியணும். ah, அப்படியே இருக்கணும், ஓகேவா?
And thank you.
Next வாங்க. ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது அடுத்தது பின்னாடி வந்து நில்லுங்க, அவங்க பின்னாடி. அடுத்து வாங்க ப்ளீஸ். சிங்கிளா இருக்கிறவங்க கொஞ்சம் வாங்க,
I'm Pamela, fourteen to sixteen batch, B S C B Ed mathematics முடிச்சிருக்கேன். B S C B Ed mathematics முடிச்சு ஆசிரியர் ஸ்கூலில் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணுறேன்.
பேசுங்கம்மா.
Good afternoon all of you. Two thousand பேட்ச்சில் ஃபோர்டீனில் இங்கே நான் படித்த டென்த்து முடித்தேன். என் பேர் ஷாம்லா. பிகாம் ஃபைனல் இயர் முடிச்சிட்டேன். த்ரீ இயர்ஸ் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் ஒர்க் பண்ணேன். இப்போ பேபி இருக்குது, நான் போகல, அவ்வளோதான். எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களோட ஊர் பேர் சொல்லுங்க. ஊர்.
எல்லா ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நான் ரெட்டிகுப்பத்துலேருந்து வரேன். ப்ளஸ் டூ தான் முடித்தேன் இங்கே. என் பேர் வினோதினி, ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன். என் பேர் டி கலைச்செல்வி. நான் two thousand fourteen to sixteen batch. நான் வந்து எஸ்எம்எஃப்ஜி ஃபினான்ஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் இங்கே மதுரவாயல்.
என் பேர் தமிழ்ச்செல்வி. நான் டூ தௌசண்ட் ஃபோர்டீன் டு சிக்ஸ்டீனில் இங்கே ஸ்கூல் முடித்தேன். இப்போ மேரீட், ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நிரஞ்சனா தேவி. நான் டூ தௌசண்ட் நைன்லேருந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் வரைக்கும் இந்த ஸ்கூலில் தான் படித்தேன். ஆல்மோஸ்ட் செவன் இயர்ஸ் இந்த ஸ்கூலில் தான் படித்து போனேன். ஆஹ் இப்போ நான் போலீஸாக இருக்கேன் சென்னையில். Thank you.
You will learn to fear my name. Your eyes will never see the sun. You cannot win while I'm alive. Today is not my time to die. It's yours. நீ தனியா வந்தா தலை மட்டும் துள்ளும். நீ படையா வந்தா சமம்.
கேர்ள்ஸ் வாங்க, கொஞ்சம் வாங்கம்மா.
என் பேர் சுகந்தி. நான் இங்கே சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் நான் இங்கே தான் படிச்சிருக்கேன். நான் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கேன். இப்போ ஸ்டாஃப் நர்ஸாக இருக்கேன். எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
வாமா. Ashwini.
My name is Ashwini. நான் டூ தௌசண்ட் சிக்ஸில் முடிச்சுட்டு பிஏ தமிழ் முடிச்சிருக்கேன்.
Thank you.
N name V Priyadarshini. Two thousand fourteen வரைக்கும் டென்த் வரைக்கும் படித்தேன். இப்போ வந்து வெங்கடேஸ்வரா ஸ்கூலில் மேத்ஸ் டீச்சராக ஒர்க் பண்ணுறேன்.
இன்னும் உங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான், அது கூட இல்லை. அடுத்தது பாய்ஸை கூப்பிடுவோம் நான் எல்லாரும்.
என் பேர் சீதா லக்ஷ்மி. நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு டு ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து ஸ்கூல் முடித்தேன்.
கிடையாது கிடையாது.
என்னோட பேர் வந்து கீர்த்தனா. நான் two thousand fourteen to two thousand sixteen வந்து பேட்ச் முடித்தேன். நான் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சு எங்கள் ஹஸ்பண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணுறாரு. அது கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும், அதுதான்.
Thank you. அடுத்தது
என் பேர் வனஜா. நான் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறில் படித்தேன். நான் இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன்.
வனஜா எங்க?
Thank you எல்லாருக்கும்.
கிரிஜா எங்க வந்துட்டீங்களா? ரைட். ட்வின்ஸ் அவங்க ஃப்ரம் கீழ்வெள்ளியூர். ஆ ஆமாம். அடுத்தது
என் பேர் கோமதி. நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறு பேட்சில் ப்ளஸ் டூ முடித்தேன். சாருங்க ஸ்டாஃபுங்க எல்லாரையும் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சுட்டு வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். Thank you.
அனை அனைவருக்கும் வணக்கம். நான் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறுல பார்த்தீங்கன்னா இதே ஸ்கூலில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படித்தேன். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா இதே பள்ளிக்கூடத்தில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறேன்.
இந்த வாய்ப்பு எனக்கு அளித்தது இந்த பள்ளிக்கூடம் தான். இந்த வேலையை எனக்கு கொடுத்தது இந்த பள்ளிக்கூடம் தான். என்ன சொல்லணும்னா, என்னோட பள்ளியோட இறுதி காலமும் இங்கே தான், என் பணியோட தொடக்க காலமும் இங்கே தான். நன்றி.
அருமை அருமை, சூப்பர். அடுத்து வாங்க. அப்படியே டக்குன்னு பேசிட்டு மைக் அடுத்தவரை கொடுங்க. கொஞ்சம் இடைச்செருகல் மிக்சிங் டைம் ஆகுது, அதனால.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து புகழேந்தி. என் ஊர் வந்து சேரிக்குவாச்சான். நான் வந்து இதே ஸ்கூல் வந்து சிக்ஸ் டு எயிட் அப்புறம் லெவன்த் டுவெல்த்து அஞ்சு வருஷம் படிச்சிருக்கேன். நான் இப்போ வந்து காஞ்சிபுரத்தில் கலெக்டர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன், ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக. Thank you.
டிஎன்பிஎஸ்சியில் போயிருக்காரு. அவருடைய பெயர் புகழேந்தி, இப்பொழுது புகழை ஏந்தி இருக்கிறார். இவருடைய தந்தையார் முருகையன் என்னுடைய நண்பர், என்னுடைய பள்ளி நண்பர், எனக்கு பல முறையில் உதவி செய்திருக்கிறார். மகிழ்ச்சியாக இருக்கிறது. அடுத்தது
என் பேர் மணிகண்டன். அனைத்து ஆசிரியர்களும் பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். சிக்ஸ்த்து டுவெல்த் வரைக்கும் இங்கே தான் படித்தேன். தற்சமயம் பிரேக் சென்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், கொலம்பாக்கம்.
மகிழ்ச்சி, அருமை மணிகண்டன். அடுத்தது
அனைத்து ஆசிரியர்களுக்கும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அருண். நான் சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் நான் இங்கே தான் படித்தேன். இப்போ நான் சென்னையில் வந்து ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
சூப்பர் சூப்பர், சொந்தமா தொழில், அருமை. அடுத்தது
என் பேர் பார்த்தசாரதி. நான் இந்த ஸ்கூலில் தான் வந்துட்டு நைன்த்லேருந்து டுவெல்த் வரையும் படித்தேன். பிஎஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு ஸ்டாஃப் நர்ஸாக ஒர்க் பண்ணுறேன் செட்டிநாடு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்.
அருமை அருமை. கேளம்பாக்கத்துல செட்டிநாடு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி, அருமை. ரொம்ப சின்ன கிளாஸ்ல ரொம்ப ஷையா இருப்பார். ரொம்ப மகிழ்ச்சி.
என் பேர் எம் ராஜேஷ். நான் வடமக்கம்பாடியிலேருந்து வந்திருக்கேன். நான் சிக்ஸ் டு டுவெல்த் வரையிலும் இங்கே படித்தேன். டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்.
Super super, all the best Rajesh.
Thank you sir.
இந்த கல்யாண மாலை மாதிரி உங்களுக்கு நல்லா அமையும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டு இருக்கிறது இடையில. Super, all the best. அடுத்தது
என் பேர் தாமோதரன். நான் தாடியலூர்லேருந்து வரேன். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறு இங்கே தான் படித்தேன், ஏசி டிபார்ட்மெண்ட். அப்புறம் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்டு இப்போ ஒரு ஜாப்பனீஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன்.
super super, thank you.
என் பேர் முருகன். நான் வல்லம் கிராமத்தில் வந்து சிக்ஸ்டீன் பேட்சில் டுவெல்த்து முடிச்சிருந்தேன். ஒரகடத்தில் இருக்கிற ப்ரைவேட் கம்பெனியில் ஒரு டூ இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ குரூப் ஒர்க் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ அதுக்காக நான் படிச்சுட்டு இருக்கேன்.
Super, all the best. ஏன்னா வல்லத்துலேருந்து நிறைய முருகன் வந்திருக்காங்க. இங்கேயும் ஒரு முருகன் வந்து ஒர்க் பண்ணுறாரு.
என்னோட பேர் வந்து துரைராஜ். நான் இந்த ஸ்கூலில் ரெண்டாயிரத்தி பதினாறு மட்டும் ஒன் இயர் மட்டும் தான் இங்கே படித்தேன். டுவெல்த்து மட்டும் படித்தேன். பிஏ மேக்ஸ் முடிச்சிருக்கேன். இப்போது
பிஎஸ்சி மேத்ஸ் ஆர் ஒன்று ஒன்றும் இல்லை, பொறுமை பொறுமை. ஆ
சி சீனியர்ஸ் ஆஃப் ஆல் மில்க் agency எடுத்து டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன்.
super, thank you thank you. அருமை. அடுத்தது
Good afternoon to all. நான் வந்து என் பேர் ரவிச்சந்திரன். நான் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இங்கே தான் படித்தேன். நான் பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்கேன். நான் கேஎஃப்சி ரெஸ்டாரண்ட்ல வந்து ஸ்டாஃபாக ஜாயின் பண்ணேன். இப்போ ஸ்டோர் மேனேஜராக இருக்கேன்.
Manager, KFC கேஎஃப்சி மேனேஜர், ரொம்ப சூப்பர், நல்ல டேஸ்ட் ஃபுட்டு.
almost seven years work பண்ணியிருக்கேன்.
அடுத்தது
என் பேர் துரைப்பாண்டியன். நான் வல்லத்துலேருந்து வந்துருக்கிறேன். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஒரகடத்தில் வந்து டூவான் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இப்போதைக்கு அந்த கம்பெனிலேருந்து வெளியே வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு ஜாப் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
All the best, thank you.
வணக்கம் நண்பர்களே, நான் இந்த ஸ்கூல்ல ஆறாவதுல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரையும் படிச்சிருக்கேன்.
ஆ, அவர் மைக்கு தேவையில்லையா?
வணக்கம் நண்பர்களே, என்னோட பெயர் சவின்குமார். நான் என்னோட ஊர் வந்து கோதண்டபுரம். இந்த ஸ்கூல்ல வந்து நான் ஆறாவது வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரையும் படிச்சுட்டு இருக்கேன். இப்போ வந்து Motherson Sumi wiring India limited அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். Thank you.
Thank you, thank you Sevan. அடுத்து அடுத்து வாங்க.
என்னோட நேம் சி விக்னேஷ். இங்கே ஏசி குரூப்பில் வந்து படித்தேன். எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா Vallam. Two thousand fourteen to sixteen வந்து இங்கே தான் முடித்தேன். அதுக்கப்புறம் டிசிஎஸில் வந்து த்ரீ இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். இப்போ இன்சூரன்ஸ் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
அருமை. அடுத்தது.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் நன்றி. என் பேர் வந்து எஸ் பாலாஜி, தாடிநோடம்பிலேருந்து வரேன். நான் லெவன்த்து டுவெல்த்து இங்கே வந்து two thousand fourteen two thousand சிக்ஸ்டீன்லேருந்து இங்கே படித்தேன். நான் பிஇ முடிச்சுட்டு அசோக் லேலாண்டில் சீனியர் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
Super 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 super, all the best. Next வாங்க.
எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். என் பேர் அண்ணாமலை. நான் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து டுவெல்த்து முடித்தேன். அண்ட் வந்து நைன்டீனில் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சுட்டு அண்ட் வந்து இப்போ கேஎஃப்சியில் டீம் மெம்பராக ஜாயின் பண்ணியிருந்தேன். இப்போ கரண்ட்டாக வந்து கேஎஃப்சியில் அசிஸ்டன்ட் ரெஸ்டாரண்ட் மேனேஜராக இருக்கேன். Thank you.
Thank you, all the best. அடுத்து வாங்க.
என்னோட நேம் சுபாஷ். நான் two thousand fourteen sixteen batch முடித்தேன். நான் இப்போ வந்து கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
Thank you, thank you, all the best.
என்னோட நேம் சக்திவேல். நான் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் டுவெல்த்து முடித்தேன். அப்புறம் பிஇ ட்ரிபிள் இ முடிச்சுட்டு பிரின்ஸ் காட்டன்ஸ் அண்ட் கண்டெய்னர்ஸ் கம்பெனியில் ஜென்ரல் மேனேஜராக இருக்கேன்.
Okay, thank you, all the best. அடுத்தது.
என்னுடைய பேர் சிவகுமார். நான் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடித்தேன். இப்போ சுந்தரம் பாஸ்டர்ஸில் கெமிக்கல் அனாலிசிஸ் குவாலிட்டி ஒர்க்கில் இருக்கேன்.
Thank you, super. அடுத்து வாங்க. இன்னும் பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க பாருங்க.
Good morning to all. என் பேர் ஜெயக்குமார். ரெண்டாயிரத்தி பதினாலு டு பதினாறு பேட்ச் முடித்தேன். இப்போ கரண்ட்லி பார்த்தா அனபான கம்பெனியில் ஏரோஸ்பேஸ்க்கு ஏரோஸ்பேஸ்க்காக சீலண்ட் சீலண்ட் ஒரு ப்ராடக்டாக கெமிஸ்ட்ரி ஒர்க் பண்ணுறேன்.
வாங்க.
Good afternoon all. இங்கே வருகை தந்திருக்கும்
அருமை அருமை, நல்ல தமிழ், மகிழ்ச்சி.
இங்கே வருகை தந்திருக்கும் அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் உடன் பயின்றோருக்கும் இப்போது இதே பள்ளியில் பயின்று கொண்டிருக்கும் எங்களுக்கு உதவ வந்திருக்கும் என்எஸ்எஸ் மாணவர்களுக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் பார்த்தீங்கன்னா நாராயணமூர்த்தி. இதே ஸ்கூல்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் வந்து நானும் டுவெல்த்து ஃபினிஷ் பண்ணிட்டு போனேன். போயிட்டு என்ன படிக்கிறதுன்னு தெரியாம ஒர்க்குக்கு, சிரிக்காதீங்க, உண்மையை தான் சொல்றேன். என்ன பண்றதுன்னு தெரியாம சுச்சுவேஷன் வீட்டு சுச்சுவேஷன் காரணமா ஒர்க்குக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டேன். போயிட்டு எட்டு நாள் அப்ளிகேஷன் போட்டு செய்யார் ஆர்ட்ஸில் அப்ளிகேஷன் போட்டு போயிட்டேன். போயிட்டு பார்த்தீங்கன்னா எட்டு நேரத்தில் மெசேஜ் வந்தது, இந்த மாதிரி நீங்கள் அப்ளிகேஷன் போட்டதுக்கு இது கவுன்சிலிங் வாங்கன்னு சொல்லிட்டு. சரி என்ன பண்ணலாம் படிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஜாயின் பண்ணிட்டேன். BSc botany. எனக்கு ஸ்கூலில் படிக்கும் போதுலேருந்து பிடிக்காத சப்ஜெக்ட், பிடிக்காத சப்ஜெக்ட்னு இல்லை, வாயில் வந்து அந்த எதுவுமே வந்து நுழையாது. எங்கள் ஜுவாலஜி சார் தான் பார்த்தீங்கன்னா பாட்னி எடுப்பார், எல்லாருக்குமே தெரியும் இங்கே இருக்கிறவங்களுக்கு. Maths, biology and pure science படிச்சவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏ டீம் பி டீம் அப்படி இப்படின்னு ஒரு கலக்கு கலக்குவார் எங்கள் சார். அந்த மாதிரி எனக்கு வந்து அதில் வந்து பிடிக்காத சப்ஜெக்ட்னு இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரி அப்படி என்னதான் இருக்குன்னு பார்க்கறதுக்காகவே நான் பார்த்தீங்கன்னா பாட்னி எடுத்து படித்தேன். அப்படியே த்ரீ இயர்ஸ் போச்சு, எப்படி போச்சுன்னே தெரியல. டிகிரி இப்படின்றதுக்குள்ள டிகிரி. சரி பிஎஸ்சி முடிச்சிட்டுமே அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி பார்த்தேன், அப்புறம் எம்எஸ்சி சேர்ந்துட்டேன். சரி இன்னும் ரெண்டு வருஷம், சரி எம்எஸ்சியும் போச்சு. எம்எஸ்சி போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அதுவும் தெரியல. இன்னும் ரெண்டு வருஷம் பிஎடு. கொரோனா டைம் வரீங்களா? நான் நடுவில் வேறு பார்த்தீங்கன்னா ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சென்னையில் வந்து ஹெட் ஆஃபீஸில் ஒர்க்குக்கு போயிருந்தேன்.
பேசுங்க பேசுங்க.
ஜிஆர்டி ஜுவல்லர்ஸில் பார்த்தீங்கன்னா அக்கௌண்டண்ட்டாக ரெண்டு இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். கொரோனா பீரியடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த லைஃப் வெறுத்து போச்சு. ஏன்னா ஜெயில் வாழ்க்கை மாதிரி போவோம், வேலைக்கு போவோம், வருவோம், அப்படியே ஒரு டூ இயர்ஸ் போயிடுச்சு. எங்களுக்கு ஜாலியாக இருந்து சுற்றி பழக்கமாயிடுச்சு இல்லைங்களா? அங்கே போய் ஜெயிலில் போட்ட மாதிரி இருந்தோடனே எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஃபீல் ஆகி அங்கேருந்து வந்துட்டேன். வந்து ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்
நீங்க எந்த ஜுவல் கடையில வேலை செஞ்சீங்க? கையை பார்த்தா தெரியுது.
அதான் வெளிப்படையாக சொல்லலாமாப்பா?
அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரி என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணேன். அப்படியே கொஞ்ச நாள் போச்சு. எல்லா ஒர்க்கும் அப்படியே செய்ய ஆரம்பித்தேன். சும்மா ஹெல்ப்பர் மாதிரி எல்லா ஒர்க்கும் செய்ய ஆரம்பிச்சுட்டு எல்லா ஒர்க்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நானே நிறைய நேட்டிவ் சொல்யூஷன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு பில்டப் பண்ணி இப்போ நானே வந்து ஒர்க் செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
Super super.
Next பார்த்தீங்கன்னா அதையே டெவலப் பண்ணிவிட்டு ஒரு பிஸ்னஸ் ரேஞ்சுக்கு கொண்டு போகலான்னு இருக்கேன்.
வாழ்த்துக்கள். உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகிறதுக்கு ஆசிரியருடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உண்டு.
சரி, ஓகே, thank.
Thank you. அடுத்தது வாங்க வாங்க. சிலருக்கெல்லாம் அறிமுகம் தேவையில்லை, இருந்தாலும் பேசி ஆகணும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இதே ஸ்கூலில் ரெண்டாயிரத்தி பதினாறு மட்டும் டுவெல்த்து முடித்தேன். இப்போது தனியாக எலக்ட்ரிக்கல்லாம் கான்ட்ராக்ட் எடுத்து தனியாக ஓனாக பண்ணிட்டு இருக்கேன்.
Thank you, super.
என் பேர் தமிழ்ச்செல்வன். திருமணி திருமணி தாங்கல்லேருந்து வரேன். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இங்கே தான் படித்தேன். இப்போ வந்து பேங்க் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்.
Okay, all the best Tamil Selvan.
நானே என்ன படுத்திக்கிறேன். என்னோட நேம் சவுந்தரராஜன். கோதண்டபுரத்துலேருந்து வந்தது. ஏழு வருஷம் இந்த ஸ்கூலில் படிச்சிருக்கேன். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும். ரெண்டாயிரத்தி பத் பதினாறு பாஸ் அவுட். ஸோ இப்போது சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜராக பஜாஜ் அலையன்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். உங்கள் எல்லார்கிட்டையும் இன்னும் நிறைய பேசணும். நமக்கு வந்து சாப்பாடு வந்துருச்சு. சாப்பிட்டு பசியெல்லாம் தீர்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயங்களை பேசுவோம். மறுபடியும் சந்திப்போம். நன்றி.
Super super, okay, thank you. அடுத்தது பாய்ஸ் நெக்ஸ்ட். இவர் அஜித் வாங்க.
என் பேர் அஜித்குமார். நான் வல்லத்துலேருந்து வரேன். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறில் இங்கே தான் டுவெல்த்து முடித்தேன். அதுக்கப்புறம் ஐடிஐ பண்ணேன். இப்போ நான் ஓனாக ட்ராவல்ஸ் வச்சுருக்கேன்.
Thank you, all the best.
என் பேர் சந்துரு. கடமையிலேருந்து வரேன். ஈவெண்ட் பிளானிங் பிஸ்னஸ் பண்ணுறேன்.